அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம சேனலில் பார்க்கக்கூடிய பதிவானது எல்லோருமே வியக்கக்கூடிய ஒரு அதிசயமான ஒரு வீடியோவை தாங்க பார்க்க போகிறோம். நீங்கள் இப்போ பார்த்துக்கிட்டு இருந்த இந்த ஒரு வீடியோ காட்சி பதிவானது சபரிமலையில் எடுக்கப்பட்ட ஒரு அரிய காட்சியை தான் இப்போது இந்த வீடியோவில் கொஞ்சமாக பார்த்தீங்க. இந்த ஒரு அரிய காட்சி பதிவானது தற்போது சமூக வலைதளங்களில் ரொம்பவுமே வைரலாக பரவிக்கிட்டு வருகிறது. அதாவது புலிமேல் ஐயப்பனே நேரடியாக எழுந்திருந்து வந்தால் எப்படி இருக்குமோ அதுபோலவே ரொம்பவுமே வந்து தத்ரூபமாக எடுக்கப்பட்டிருக்கக்கூடிய இந்த ஒரு வீடியோ காட்சி தான் நமக்கு பார்ப்பதற்கே நம்மளையே வந்து நெகிழ்ச்சியில் கொண்டு ஆழ்த்தி கொண்டே இருக்குன்னே சொல்லலாங்க. அப்படிப்பட்ட அதிசயமிக்க இந்த ஒரு வீடியோ காட்சி தான் இப்போது நம்ம பார்க்க இருக்கோம். பதிவை தொடர்ந்து கடைசி வரையிலும் பார்த்து பயனடையுங்கள். இந்த வீடியோ பதிவானது உங்களுக்கு ரொம்பவுமே பயனளிக்கக்கூடிய வகையில் தான் இருக்கும். ஸோ அதனால் வீடியோவை எங்கேயும் ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரையிலும் பார்த்து பயனடையுங்கள். இந்த வீடியோவை பார்க்கறதுக்கு முன்னாடி நம்மளுடைய சேனலை இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் நீங்கள் விசிட் பண்ணுறீங்க அப்படின்னா நம்மளுடைய சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருப்பீங்க, முதல்ல சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. அப்படியே கூட இருக்க அந்த பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கிங்க. அப்பொழுது தான் நான் தினம்தோறும் கொடுக்கக்கூடிய தகவல் அனைத்துமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். அதையும் நீங்கள் பார்த்து பயனடையலாம்.
ஆயிரத்தி நூறு ரூபாய் மதிப்பு கொண்ட ஒரிஜினல் கருங்காலி மாலை தற்போது ஆஃபர் பிரைஸில் தொள்ளாயிரம் ரூபாய்க்கு போயிட்டு இருக்கு. இந்தியாவில் எங்கே இருந்தாலும் வீட்டிற்கே டெலிவரி செய்து தரப்படும். கான்டாக்ட் எண்பத்தெட்டு எழுபது பத்து எழுபத்தஞ்சு இருபத்தி ஏழு. இது ஒரிஜினலான உங்களுக்கு சந்தேகம் வரலாம். இதை தண்ணியில் போட்டவுடனே என்ன கலர் மாறும் அப்படிங்கிறத நாங்கள் மேலே காமிச்சிருக்கோம் பாருங்க.
கார்த்திகை மாதம் பிறந்து விட்டாலே நமக்கு முதலில் ஞாபகத்துக்கு வர்றது கார்த்திகை தீபமும் இந்த ஐயப்பனுக்கு மாலையிடக்கூடிய விஷயங்களும் மட்டும்தான். ஸோ அதனால் கார்த்திகை மாதம் முழுவதும் இந்த ஐயப்பனுக்கு பக்தர்கள் மாலையிட்டு மார்கழி மாதம் வரைக்குமே வந்து பார்த்திங்கன்னா பக்தர்கள் சபரிமலைக்கு செல்வதுண்டு. அப்படி இருக்கையில் இந்த மார்கழி மாதத்தில் ஐயப்பனுடைய அருளை பெறுவதற்காக சென்ற பொழுது இப்படி ஒரு வீடியோ காட்சி பதிவானது அங்கே எடுக்கப்பட்டது. இப்பொழுது சமூக வலைதளங்களில் பரவி வருகின்றன. ஐயப்பன் அருள் பல அருள்வான், புலியை வாகனமாக கொண்டவன், தவ கோலத்தில் சபரிமலையில் அமர்ந்து அருள் பாலித்து வரக்கூடிய அருட்கடல், மகிஷி என்ற அரக்கியை வதம் செய்த அவதரித்தவன் ஐயப்பன். ஐயப்பன் வரலாறை பற்றியும் நம்ம இந்த வீடியோவிலேயே தெரிஞ்சுக்கலாம். கேரளாவில் பந்தள மகாராஜா குழந்தை இல்லாமல் மனம் வருந்தி வந்தார். அந்த சமயத்தில் மகிஷி என்ற அரக்கி ரிஷிகளை துன்புறுத்தி வந்தால் அவர்களுக்கு உதவ சிவனுக்கும் விஷ்ணுவுக்கும் பிறந்தவர் தான் ஐயப்பன். விஷ்ணு மோகினியாக மாற சிவனுக்கும் மோகினிக்கும் வந்து ஐயப்பன் பிறந்தார். அப்பொழுது குழந்தையாக பிறந்த ஐயப்பனை மரத்திற்கு அடியில் விட்டுவிட்டு சென்று விட்டனர். ஹரியும் விஷ்ணுவும் தெய்வ செயல்கள் அனைத்திற்குமே ஒரு காரணங்கள் உண்டு அப்படின்னு சொல்லிட்டு பக்திமயமான பந்தள மகாராஜாவினுடைய பிள்ளையில்லா குறையை தீர்க்கவே பரந்தமானும் பரம்பொருளும் குழந்தையை வந்து அங்கே விட்டு சென்று விட்டனர். வேட்டைக்கு வந்த பந்தள மன்னன் குழந்தையினுடைய அழுகுரலை கேட்டு எங்கேயோ குழந்தை அழுகிறது என பதைத்து தேடி மரத்தடியில் ஜொலிக்கக்கூடிய தேஜாவுடன் குழந்தை ஐயப்பனை கண்டான். ஆண்டவா, என் குழந்தையில்லா குறை தீர்க்கவே இந்த குழந்தையை இங்கு இருக்கிறதா என மகிழ்ந்து அந்த குழந்தையை அரண்மனைக்கு கொண்டு சென்றார். அப்பொழுது அரசியும் மட்டில்லா மகிழ்ச்சி அடைந்தாள். இருவருமே இறைவனுக்கு நன்றி செலுத்தினர். குழந்தையை கண்ட அனைவருமே சொக்கி போனார்கள். ஜோதிடர்கள் இந்த குழந்தை தெய்வ அம்சம் பொருந்திய குழந்தை எனவும் சொல்லினார்கள். கழுத்தில் மணியுடன் பிறந்ததுனால குழந்தைக்கு மணிகண்டன் என்ற பெயரை வந்து சூட்டினார்கள். அந்த மாதிரி அன்போடு பாராட்டி சீராட்டி வளர்த்து வந்தனர். இந்த நிலையில மகாராணிக்கும் ஒரு ஆண் குழந்தை பிறந்தது. அரசனும் அரசியும் அடைந்த ஆனந்தத்திற்கு அளவே இல்லை. மணிகண்டன் வந்த நேரம் நமக்கும் ஒரு குழந்தை பிறந்தது என ஆனந்தம் அடைந்தார்கள். ஆனால் எங்குமே பார்த்தீங்கன்னா வந்து நல்ல மனசாக இருக்கிறவங்கள வந்து கெடுக்கிறதுக்குன்னே ஒரு சிலர்லாம் இருப்பாங்க இல்லையா? அந்த மாதிரி அரண்மனையில் சிலருடைய பேச்சை கேட்டுட்டு, ஐயப்பன் உங்களுக்கு பிறந்த மகன் அல்ல, ஆனால் அவனையே தலைப்பிள்ளை போல் சீராட்டி வளர்க்குறீங்க, அதனால் அடுத்த மன்னனாக அவன் வரவே வாய்ப்புகள் இருக்குது. உங்களுக்கு பிறந்த குழந்தை இருக்க யாரோ ஒருவன் வந்து எப்படி அரசனாவது என அரசினுடைய மனதில் வந்து நஞ்சை வந்து கலந்தார்கள் சிலர் பேர். அந்த தீய போதைகளால் அரசியும் மனம் மாறினாள். தான் வயிற்று வலியால் அவதிப்படுவதாக பொய்யும் கூறினாள். அரசவை வைத்தியரை வைத்து புலிப்பால் குடித்தால் மட்டுமே தன் வயிற்று வலி தீரும் என கூற வைத்தான். ஐயப்பன் அறிய மாட்டானா உண்மையை? தாய்க்கு புலிப்பால் கொண்டு வர காடு நோக்கி புறப்பட்டான். வழியில் அரைக்கு மகிஷி ஐயப்பனை வந்து தடுத்தால் வில்லெடுத்தான் வில்லாளி வீரன். வதம் செய்தான் மகிஷியை. அவன் அவதார மகிமை பூர்த்தி பெற்றது. தேவர்கள் பூமாரி பொழிந்தனர். இந்திரனை புலியாக மாற மற்ற தேவர்கள் புலியாக புடைசூழ புலிமேல் ஏறி நாடு சென்றான் ஐயப்பன். புலிமேல் வந்த மணிகண்டனை கண்டு பதறிப்போனாள் அரசி. தான் செய்த தவறுக்கு மன்னிப்பு கேட்டு புலிகளை திருப்பி அனுப்புமாறு வேண்டினாள். ஐயப்பனும் அவ்வாறே செய்து அருளினார். மேலும் தன்னுடைய அவதார காரணம் பூர்த்தி பெற்றதுனால தான் சபரிமலையில் தவம் இருக்க போவதாகவும் தன்னை தரிசிக்க வேண்டுமானால் அங்கு வருமாறும் கூறி சபரிமலையில் பதினெட்டு படிகளுக்கு மேல் தவ கோலத்தில் அமர்ந்தார் அருள் தரக்கூடிய ஐயப்பன். இன்றுமே நம்ம ஐயப்பனை அங்கு அந்த தவ கோலத்தில் வந்து காணலாம். ஐயப்பனின் இரு கால்களில் துண்டு கட்டி இருப்பதையும் காணலாம். அதற்கும் ஒரு காரணங்கள் இருக்கிறது. ஐயப்பனை காண பந்தள மகாராஜா ஒரு முறை வந்தபோது ஐயப்பன் தன் தந்தை என்ற காரணத்தினால எழ முயன்ற போது இறைவன் தனக்கு மரியாதை செய்ய எழுந்திருக்க கூடாது என்பதற்காக தன் தோளில் போட்டிருந்த பட்டு அங்க வஸ்திரத்தை வந்து ஐயப்பனை நோக்கி அவர் தூக்கி போட்டபோது அந்த அங்க வஸ்திரம் ஐயப்பனுடைய காலை சுற்றி கொண்டதாகவும் சொல்லப்படுது. உற்று நோக்கினால் ஐயப்பன் அமர்ந்த கோலத்தில் இருந்து சற்றே எழுந்திருப்பது போல் தோன்றும் என சொல்லப்படுகிறது.
மற்ற கோவில்கள் போல் சபரிமலை ஐயப்பன் கோவில் வருடம் முழுவதும் திறந்திருக்கப்படுவதில்லை. ஒவ்வொரு மலையாள மாதத்தின் கடைசி நாள் மாலை ஐந்து மணிக்கு கோயிலில் நடை திறக்கப்பட்டு மலையாள மாதத்தின் ஐந்தாவது நாளன்று நடை சாத்தப்படும். ஆண்டுதோறுமே நடைபெறக்கூடிய மண்டல பூஜை, மகர ஜோதி பூஜைகள் விசேஷமானவை. சபரிமலை ஐயப்பனுடைய கோயிலில் குழந்தைகளுக்கு வந்து ஐயப்பனுடைய வேடங்களை அணிந்து புலி மேலே வந்து ஏறி செல்வது போல் ஒரு நிகழ்வை ஏன் நடத்துகிறாங்கன்னு வந்து பார்த்தீங்கன்னா, பக்தர்களுக்கு பல வருஷமாக குழந்தை இல்லாமல் தவிப்பவர்களுக்கு அவரை வேண்டி அவர்களுக்கு குழந்தை வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு அவர்களுடைய பிரார்த்தனை வச்சுட்டு அந்த மாதிரி ஒரு பிரார்த்தனை வைத்து அவர்கள் நிறைவேறும் பொழுது அந்த ஒரு குழந்தை வந்து ஒரு குறிப்பிட்ட நாளுக்கு பிறகு வளர்ந்த பிறகு அந்த குழந்தைக்கு ஐயப்பனுடைய வேடங்களை அணிந்து அந்த புலி மேலே வருவதாக வந்து வேண்டிக் கொண்டால் அவர்களுக்கு நிச்சயம் வந்து அந்த குழந்தை பிறக்கும் அப்படிங்கிறதாக ஐதீகமாக சொல்லப்படுது. அதனால தான் இந்த மாதிரி ஒரு விஷயங்களை சபரிமலை ஐயப்பனுடைய கோயிலில் இன்றளவுமே குழந்தைகளுக்கு ஐயப்பனுடைய வேஷங்களை அணிந்து புலி மேல் வரக்கூடிய நிகழ்ச்சிகளை நடத்தி வந்துட்டு இருக்காங்க. இன்றளவும் அந்த ஒரு விஷயம் நடந்துட்டு தான் இருக்குது. இப்பொழுது அந்த வீடியோவை மீண்டும் ஒரு முறை பார்க்கலாம். இந்த ஒரு வீடியோவை பார்க்கும் பொழுது சாமியே ஐயப்பா அப்படின்னு சொல்லிட்டு உங்களுடைய கமெண்ட் பாக்ஸில் மூன்று முறை வந்து மறக்காமல் பதிவிடுங்க. ஐயப்பனை நினைத்து முதன் முதலாக போடும் மாலையை கடைசி வரை பயன்படுத்த வேண்டும். குறிப்பாக ஐயப்பனுக்கு போடக்கூடிய முதல் மாலையாக முத்திரை மாலையான துளசி மாலையை அணிவது அத்தகு சிறப்பு வாய்ந்தது. அதே போல் ஐயப்பனுக்கு ஒரு மாலை போட்டால் மட்டுமே போதுமானது. துணை மாலை போட வேண்டும் என்ற எந்த ஒரு நிபந்தனையும் இல்லை. மாலை போடுதல், இருமுடி கட்டுதல், நெய் அபிஷேகம் ஆகிய மூன்றுமே சபரிமலை யாத்திரையில் பின்பற்றக்கூடிய முக்கிய படிகள் என்று ஐயப்பனே கூறியுள்ளார். மாலை போட்டு விரதங்கள் இருந்து பதினெட்டு படிகள் ஏறி நெய் அபிஷேகங்கள் என்ற ஐயப்பனுக்கு மாலை போட்ட நாள் முதல் அபிஷேகம் செய்யும் நாள் வரை ஐயப்பன் நம்மளுடைய பயணிக்கின்றார் என்பது மறுக்க முடியாத உண்மையாகவே இருக்கின்றது. அதே போல் ஐயப்பனுக்கு மாலை போடும்போது உடுத்தக்கூடிய காவி அல்லது கருப்பு உடை நம்முடைய ஐயப்பனை எண்ணி பயபக்தியுடன் இருக்க வேண்டும் என்பதற்காகவே தவிர மற்றவர்கள் நம்மை பார்த்து வணங்க வேண்டும் என்பதற்காக அல்ல. உண்மையான விரதங்கள் என்பது உண்ணாமல் இருப்பது அல்ல. இருபத்தி நான்கு மணி நேரமும் இறைவன் ஐயப்பனை மட்டுமே எண்ணி மனதார வந்து பிரார்த்திப்பதே ஆகும். சபரிமலை ஐயப்பனுக்கு மாலை போடுபவர்கள் குறைந்தபட்சம் நாற்பத்தி ஒரு நாட்களாவது விரதத்தை கடைபிடிக்க வேண்டும். மேலும் போடக்கூடிய மாலையானது நூற்றி எட்டு துளசி மணி கொண்டதாகவோ அல்லது ஐம்பத்தி நாலு ருத்ராஜ மணி கொண்டதாகவோ இருக்க வேண்டும். அதில் ஐயப்பனினுடைய டாலர் போட்டு ஐயப்பன் சன்னதி உள்ளே கோயிலுக்கு சென்று குருசாமி கைகளால் வந்து அணியலாம் அல்லது ஐயப்பன் பாதத்தில் வைத்து பூஜை செய்து நாமே அணிந்து கொள்ளலாம். இவ்வாறு பயபக்தியோடு வந்து மாலை அணிந்த பிறகு கோபம், பகை, சண்டையிடுதல், பழி தீர்த்தல் என்று எந்த ஒரு தீய செயல்களிலும் ஈடுபடாமல் பிறருக்கு நன்மை மட்டுமே எண்ண வேண்டும். மாலை போட்ட நாள் முதல் விரதங்கள் இருக்கும் நாட்கள் வரை காலையும் மாலையும் குளிர் தண்ணீரில் குளித்து சந்தனம், விபூதி, குங்குமம் என்று மங்கள பொருட்களை அணிந்து ஐயப்பனுடைய திருவுருவ படத்தை மலர்களால் அலங்கரித்து வாழைப்பழம், ஆப்பிள், ஆரஞ்சு என்று ஏதேனும் ஒரு பழத்தையோ அல்லது உலர்ந்த திராட்சை, பேரிச்சம்பழம், முந்திரி போன்றவற்றையோ அல்லது வெறும் பாலையோ கூட நீங்கள் நெய்வேத்தியமாக வைத்து சுவாமியே சரணம் ஐயப்பா என்ற ஐயப்பனினுடைய சரணத்தை நூற்றி எட்டு முறை உளமாற வந்து கூறி நெய் தீபங்களை ஏற்றி வழிபட வேண்டும். இந்த தகவல் உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இது போன்ற புதிய சுவாரஸ்யமான புதிய தகவலை தெரிந்து கொள்வதற்கு எங்களுடைய சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாத இருந்தால் முதல்ல சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. Thank you.